இந்த வார வகுப்பில் நாம் நவகிரகங்கள் திருமண பந்தத்தில் என்ன மாதிரி தோஷங்களை ஏற்படுத்துது, அந்த தோஷங்களுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள், அந்த பரிகாரங்கள் நம்ம எப்படி பண்ணலாம், அந்த விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். எல்லா கிரகங்களும் தோஷங்களை திருமணத்து பந்தத்தில் உருவாக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒவ்வொரு கிரகமே ஒரு தோஷங்களை உருவாக்குது. அந்த தோஷங்களை நாம் கண்டறிஞ்சு அதுக்கு ஏற்ப பரிகாரங்களை சொல்லி திருமண பொருத்தத்திற்கு வரனையும் வதுவையும் நாம் பரிசீலனைக்கு உட்படுத்தணுமே தவிர அதை விடுத்து இந்த தோஷம் இருக்கிறதுனால அந்த ஜாதகம் சேராது அப்படின்னு தூக்கி அதை நிராகரிக்கிறது அப்படின்றது கூடாது. இப்போது பார்ப்போம் என்ன மாதிரி கிரகங்கள் தோஷங்களை உண்டாக்குறது அப்படின்றதையும் அந்த ஒவ்வொரு கிரக தோஷத்துக்கான பரிகாரங்கள் என்ன. முதல்ல நாம் பார்க்க போகிறது சூரிய தோஷம். அதாவது ஒருத்தருடைய ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் வந்து லக்னத்துக்கு 2, 7, 8 இந்த இடங்கள்ல இருந்தால் சூரிய தோஷம். இது ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா சுய குடும்பம் அமையிறத தாமதப்படுத்தும். ஏழாம் இடத்துல இருந்தால் வரன் அல்லது வதுவுக்கு வந்து தோஷ அமைப்பை ஏற்படுத்தும். எட்டாம் இடத்துல இருந்தால் திருமண தடை மற்றும் தாமதங்களை உருவாக்கும். இதுதான் இந்த தோஷத்தினுடைய விளைவுகள். அப்போது இது சூரியன் தனிச்சு இருக்கும்போதே இந்த மாதிரி உருவாக்கும் அப்படின்னா இதனுடன் செவ்வாய், சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் சேர்ந்தா இந்த தோஷம் இன்னும் கடுமையாகும். அதே நேரத்தில் சந்திரன் சேர்ந்தா கண்டிப்பாக சந்திரன் சேரும்போதும் தோஷத்தினுடைய கடுமைகள் மாறாது, பிரச்சனைகளும் உருவாகும். ஆனால் குரு புதன் சேர்ந்தா இந்த தோஷம் வந்து கொஞ்சம் மட்டுப்படும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அந்த சூரிய தோஷத்தை பார்க்கும்பொழுது இந்த சேர்க்கைகளையும் இதனுடைய தனித்திறனா என்ன மாதிரி இதை விளைவுகளையும் உருவாக்குன்றது ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பரிசீலனை பண்ணணும். இப்போது இந்த சூரிய தோஷத்துக்கு ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அதாவது மகர லக்னம், கும்ப லக்னம் இந்த ரெண்டு லக்னத்துக்கு மட்டும் சூரியன் மகர லக்னத்துக்கு 8ஆம் இடமாவோ அல்லது கும்ப லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் சூரியனுடைய தோஷ பாதிப்பு இருக்காது. ஏன்னா அது சூரியனுடைய ஆட்சி வீடு அப்படின்றதுனால அப்படின்றதுக்கு ஒரு விதி சொல்லுது. அதே நேரத்தில் சந்திரன் சூரியனோட சேர்ந்துருக்கும் போது எவ்வளோன்னா அந்த பாகைகளை பார்க்கணும். 6 பாகைக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் தோஷம். 6 பாகைகளை தாண்டிட்டா தோஷம் இல்லைன்னு எடுத்துக்கணும். அதே போல் ராகு கேதுகள் சூரியனுக்கு 6 பாகைக்குள்ளே சேர்ந்துருக்கணும். சேர்ந்துருந்தா கிரகண தோஷம் உண்டு. அது தாண்டிட்டா கிரகண தோஷம் இல்லை அப்படின்றது ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போது இதுக்கு என்ன பரிகாரம்? சூரியன் தனிச்சிருந்து தோஷம் கொடுத்தா பொதுவாக எல்லாருமே சூரியனார் கோயில் போகலான்னு சொல்லுவாங்க, சூரியனுடைய ஸ்தலம். ஆனால் சூரியனார் கோயில் போகிறதுக்கு முன்னாடி ஆடுதுறைக்கு பக்கத்தில் இருக்க திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் மங்களாம்பிகை கோயிலில் போயிட்டு திருமணத்துக்கான பரிகாரம் செஞ்சு அம்மன் கையில் உள்ள அந்த மாங்கல்ய கயிறை வாங்கி பத்திரமா வச்சுருந்து திருமண நாளில் அதை வந்து மாங்கல்யத்தோட கோர்த்து நம்ம மாங்கல்ய தாரணம் செய்கிறது சிறப்பாக இருக்கும். இது இந்த செஞ்சுட்டு தான் அந்த அந்த திருமங்கலக்குடி போயிட்டு இந்த பரிகாரத்துக்கான மாங்கல்ய கயிறு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சூரியனார் கோயிலில் போயிட்டு திருமண தோஷத்துக்கான பரிகாரம் பண்ணணும்.
இதே சூரியன் வந்து வேற கிரகத்தோட சேர்க்கை பெற்றிருந்து தோஷம் தருதுன்னா எந்த கிரகத்தோட சேர்க்கை பெற்றிருக்கோ அந்த கிரகத்தினுடைய நவகிரக ஸ்தலம் போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருமங்கலக்குடி வந்து பரிகாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சூரியனார் கோயில் பரிகாரம் பண்ணணும். இதுதான் தோஷ பரிகார முறை. இதை மாற்றி செய்யக்கூடாதுன்றது நினைவில் வச்சுக்கணும். அடுத்ததா சந்திரன் தோஷத்தை தராது அப்படின்னு பெரும்பாலும் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. சந்திரனும் தோஷத்தை தரும். எங்கே தரும்? சந்திரன் 7 அல்லது 8ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக தோஷம் தரும். அதுவும் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் கண்டிப்பாக காதல் திருமணமோ அல்லது திருமணத்தை மீறிய உறவு முறையிலோ இருக்கக்கூடிய அமைப்பை தரும். இதில் 8ஆம் இடத்துல இருக்க சந்திரன் கூடுதலாக இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ சந்திரன் 8ஆம் இடத்துல இருந்தால் லக்னமும் ராசியும் என்ன ஆகுது நமக்கு? சஷ்டாஷ்டக முறையில் ஒரு நிலை வரும். அப்போது சஷ்டாஷ்டக நிலை உருவாகிறதுனால மன விகாரங்கள் அதிகமாக ஜாதகருக்கு உருவாகும். இந்த மன விகாரங்கள் வர்றது வந்து எப்படி வரும்னா, அந்த திருமணத்துக்கு மீறிய உறவுகளையோ அல்லது மன வாழ்க்கையில் தோல்வியோ அல்லது ஓரின சேர்க்கைகளையோ இந்த மாதிரி விஷயங்கள் மீதெல்லாம் ஆசை கொள்ள வைக்கும். அப்புறம் அதுவே விபரீதமாக முடியும் வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த சந்திரன் தருகிற தோஷத்தை நாம் இக்னோர் பண்ணக்கூடாது. அப்போது இதை எடுத்து எடுத்து வந்து நான் சந்திரன் தோஷம் தரும் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் கூடாது. அப்போ ஜாதகத்தில் அந்த கிரகத்தினுடைய சுப தன்மை என்ன அப்படின்னு பார்க்கணும். அந்த சுபத்தன்மை பார்க்காம அசுப கிரகங்கள் சேர்க்கை இருக்குது, அசுபத்தன்மைகள் இருக்குது, அந்த ஆதிபத்தியம் குறிகாட்டுகிற அசுபத்தன்மைகள் இருக்குது, அதனால் தோஷத்தன்மை இருக்குது அப்படின்றத எடுத்த எடுப்புலேயே சொல்லக்கூடாது. முதல்ல அந்த சுப பலன்களெல்லாம் சொல்லி இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்துடக்கூடாது அப்படின்றக்காக இந்த பரிகாரம் செஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி நாசுக்காக தான் சொல்லணுமே தவிர எந்த ஒரு தோஷத்துக்குமே இதுதான் அப்ளிகபிள். நாசுக்காக தான் தோஷத்தை சொல்லணும், ஒருத்தங்களை பயமுறுத்துறது கூடாது. அதே போல் இன்னொன்று முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும், ஜோதிடர் வாயால் அமங்கல வார்த்தைகள் வரக்கூடாது. அமங்கல வார்த்தைகள் வந்தால் ஜோதிடர் சொல்கிற நேரம் அது பழிக்கக்கூடும். ஏன்னா ஜோதிடர் வந்து தெய்வஜன், அதாவது தெய்வத்துக்கு நிகரானவர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவர் சொல்லும்பொழுது அவருடைய வார்த்தைகள் வந்து பழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இதெல்லாம் ஞாபகம் வச்சு தான் பலாபலன் சொல்லும் பொழுதோ இல்லை பொருத்தங்கள் பார்க்கும்போது விஷயங்கள் சொல்லும் பொழுது ரொம்ப தெளிவாக சுப பலன்கள் சுப வார்த்தைகளை முதல்ல பிரயோகப்படுத்திட்டு கடைசியாக நாசூக்காக இந்த பரிகாரத்தன்மைகள் சொல்லி இதை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் திருமணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துரைக்கணும். அப்போது இந்த சந்திர தோஷத்துக்கு என்ன பரிகாரம்? இந்த சந்திர தோஷத்துக்கு நம்ம சந்திரனின் ஸ்தலமான திங்களூர் கோயிலுக்கு போகணும். அங்கே போயிட்டு தோஷ நிவர்த்திக்கு புரிய பரிகாரம் அங்கே போனீங்கன்னாவே சொல்லுவாங்க சந்திர தோஷத்துக்கான பரிகாரம். அந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சால் மன வாழ்க்கையில் சந்திரனால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் குறையும். இதுதான் சந்திர தோஷ அமைப்பு. அடுத்து சந்திர தோஷத்துலேயே இன்னொரு அமைப்பு தான் புணர்ப்பு தோஷம். அதாவது சந்திரன் சனியோட தொடர்பு பிறகுல உண்டாகிற தோஷம் இது புணர்ப்பு தோஷம். இந்த புணர்ப்பு தோஷம் அப்படின்றது என்ன பண்ணால் பொதுவாக வந்து ஒரு சுப நிகழ்வுகள், அதாவது குறிப்பாக திருமணங்கள், அது வந்து மேடை வரைக்கும் வந்துட்டு நின்று போகிறது, அல்லது ரெண்டு பேரும் நல்லா ஒத்து வந்திருப்பாங்க, சுபகாரியம்லாம் ஒத்துட்டு இருப்பாங்க, பார்த்தா திடீர்னு ஏதோ ஒன்று சொல்லி அந்த இல்லை கல்யாணம் வேணான்னு சொல்லிடுறது, இல்லை தேதியெல்லாம் குறிச்சிருப்பாங்க, ரெண்டு குடும்பத்துக்குள்ளே இடையில சண்டை வந்து நின்று போகிறது. இப்படி ஏதோ ஒரு காரணத்தை நடக்கிறது. மொத்தமாக திருமணம் காலதாமதமாகும் அல்லது ஒரு சின்ன ஒரு அவமானகர நிகழ்வாக கூட மாறலாம். இதுக்கு இந்த புணர்ப்பு தோஷம் தான் காரணம். அப்போது இந்த புணர்ப்பு தோஷ அமைப்பு எப்படி இருக்கும்? அதாவது பொதுவாக சந்திரன் வந்து சனியோட ஆட்சி வீடுகளான மகரம் அல்லது கும்பத்தில் வீற்றிருப்பது, இல்லைன்னா சந்திரன் வந்து சனியோட நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இதில் பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்றில் சந்திரன் வீற்றிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி சந்திரனோட ஆட்சி வீடான கடகத்தில் வீற்றிருக்கிறது. சனி சந்திரனோட நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் இருக்கிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா திருவோணம் அப்படின்றது மகரத்தில் ஏற்கனவே இருக்குது, அது ஒன்று. அதே மாதிரி பூசம் அப்படின்றது கடகத்தில் ஏற்கனவே இருக்குது, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இந்த நிகழ்வில் இருக்கக்கூடியது புணர்ப்பு தோஷம். இந்த புணர்ப்பு தோஷம் வந்துட்டால் ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நம்ம ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் பார்க், PS பார்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த PS park உள்ளே பார்த்தீங்கன்னா ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உள்ள நவகிரக அமைப்பில் சனி சந்திரன் ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை பார்த்த மாதிரி இருப்பாங்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு எதிர்த்து எதிர்த்த மாதிரி இருப்பாங்க, ஒருத்தவங்க முகத்தை இன்னொருத்தவங்க பார்க்குற மாதிரி. அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு வரனோ அல்லது வதுவோ அவங்களுடைய பேரில் அர்ச்சனை பண்ணிக்கணும். என்னைக்கு போகணுன்னா திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமை போகணும். போயிட்டு மூலவரை வணங்கணும். முதல்ல கபாலீஸ்வரரை வணங்கி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அர்ச்சனை செய்யணும். அங்கே அர்ச்சனைக்கான பொருட்கள் எல்லாமே அங்கேயே கிடைக்கும், வெளியில் கடைகளுக்கு வெளியில் பிரகாரத்தில் அதை வாங்கிட்டு போய் பண்ணலாம். இது செஞ்சால் இந்த புணர்ப்பு தோஷம் மட்டுப்படும். இது ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கிறதுக்கு அப்பையோ இல்லை ஆரம்பிக்கும் போதோ இந்த புணர்ப்பு தோஷத்துக்கான பரிகாரம் செஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா திருமணம் சீக்கிரமாக கைக்கூடி வரும். அடுத்ததாக புதன் கிரகம். இந்த புதன் கிரகமும் 7ஆம் இடத்து அதிபதியாக இருந்து அவர் 8ஆம் இடத்துல இருந்தாரோ அல்லது 8ஆம் இடத்து அதிபதியாக இருந்து 7ஆம் இடத்துல இருந்தாரோ, இந்த ரெண்டு நிலைகளில் வந்து புதன் தோஷத்தை தரும். இந்த தோஷம் வந்து கண்டிப்பாக அசுபரா ஆதித்யம் பெற்றிருந்தாலோ அல்லது பாதகாதிபதியாக இருந்தால் கண்டிப்பாக திருமண தடைகளையும் மன வாழ்க்கையில் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்கும். இந்த புதன் தோஷம் வந்து எளிமையானதான். இதுக்கான பரிகாரங்கள் புதனுடைய கஷேத்திரமான திருவெண்காட்டில் உள்ள புதன் நவகிரக ஸ்தலத்தில் போயிட்டு அங்கே 3 தீர்த்தங்கள் இருக்கும். அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம் மற்றும் சந்திர தீர்த்தம். மூணுலேயும் நீராடி புதன் பிரீதி ஹோமம் அல்லது புதன் பிரீதி அபிஷேக பூஜை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செஞ்சு தோஷ நிவர்த்தி பெற்றுக்கலாம். இதுதான் புதன் தோஷம், புதன் தோஷ பரிகாரங்கள். இந்த புதன் தோஷ பரிகாரம் வந்து புதன்கிழமை செஞ்சால் நல்லது, இல்லைன்னா பரவாயில்ல, புதன் ஓரைகளில் எத்தனை என்ன கிழமையில் வேணாலும் செய்யலாம்.
அடுத்ததா குரு தோஷம், அதாவது குரு கிரகம் தருகிற தோஷம். என்னது குரு தோஷம் தருதா சார்? குரு தான் இருக்கிறதுலையே முழு சுபர் அப்படின்னு சொல்கிறோமே அப்படின்னா இல்லை, குரு முழு சுபர் அல்ல. ஆனால் குருவினுடைய பார்வை சிறப்பானது, சுபத்துவமானது. ஆனால் குரு முழு சுபர் அல்ல. இவர் தான் இருக்கிற இடம் தன்னுடைய ஆதிபத்திய சுப அசுபத்தன்மைகளுக்கு ஏற்ப இவரும் திருமண தடைகளை ஏற்படுத்துவார். குறிப்பாக இவர் 7ஆம் இடத்து அதிபதியாக இருந்து அவர் 6, 8, 12 இல்லைன்னா 3ஆம் இடத்துல மறைந்திருந்தால், அல்லது 8ஆம் இடத்து அதிபதியாக குரு இருந்து அவர் 6, 8, 12 அல்லது 3ஆம் இடத்தில் மறைந்திருந்து பாவகிரகங்களில் சேர்க்கையை பெற்றிருந்தால் இவர் தோஷம் தரக்கூடிய அமைப்பாக இருப்பார். இவர் லக்ன பாவராக இருந்து ஒருவேளை மறைவு ஸ்தானங்களை விட்டிருந்தால் யோகத்தை தருவான்றது உண்மை. ஆனால் அதே அளவுக்கு திருமண தடைகளையும் தருவார்ன்றது ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ இவருக்கு பரிகாரம் உடனே எல்லாருமே ஆலங்குடி போகலாம் அப்படிவாங்க. ஆக்சுவலாக ஆலங்குடி அல்ல குருவின் கஷேத்திர தலம். ஆலங்குடி என்பது பரிகார ஸ்தலம். குருவோட ஸ்தலமான கஷேத்திர ஸ்தலமான தென்குடி திட்டை, தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க தென்குடி திட்டையில் வசிஷ்டேஸ்வர் கோயிலில் போயிட்டு தான் குரு பகவானுக்கு பரிகார பூஜை செய்யணும். அந்த முறையான பரிகார பூஜையோட 24 நெய் தீபங்கள் ஏற்றி கோயில் சந்நிதியை 24 முறை வலம் வந்து வேண்டிக்கணும். இந்த தோஷம் அதனால் மட்டுப்படும். இது ஞாபகம் வச்சுக்கணும். இதை விட்டுட்டு ஆலங்குடியில் போய் ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலை நாங்கள் பண்ணோம் சார் பரிகாரம், ஆனால் பரிகாரம் வேலை செய்யலை சொல்லக்கூடாது. பண்ண வேண்டிய இடம் குருவினுடைய கஷேத்திரஸ்தலமான தென்குடி திட்டையில தான் குரு தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு மறக்கக்கூடாது. ஒரு வரனுக்கு பெண்ணையும் ஒரு வதுவுக்கு ஆணையும் அளிக்கக்கூடிய களத்திரகாரகன் சொல்லப்படுகிற சுக்கிரன். இந்த சுக்கிரனும் தான் இருக்கிற இடம் ஆதிபத்திய சுப அசுபத்தன்மைகளுக்கு ஏற்ப திருமண தடைகளை ஏற்படுத்துவார். குறிப்பாக இவர் 7ஆம் இடத்துல தனிச்சு நின்னா காரகோ பாவனாஸ்தி அப்படின்ற நிலையில் அமைஞ்சிருக்கும். அது திருமண தடைகளை தாமதங்களை கொடுக்கும். அப்புறம் 3, 6, 8, 12 இந்த இடங்களில் வந்து சுக்கிரன் அமர்ந்திருந்து பகையோ நீசமோ பெற்றிருந்தால் கண்டிப்பாக திருமண தோஷத்தை தருது. இதில் சில பேர் 12ஆம் இடத்துல இருந்தால் தோஷம் இல்லை, ஏன்னா அவர் தான் வந்து சுக்லகாரகனும் கூட, அதனால் தோஷம் இல்லைன்னு கூறுறவங்க உண்டு. நிச்சயமாக தோஷம் உண்டு அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நடைமுறையில் அதுக்கான அனுபவங்கள் நிறைய இருக்குது. அப்படின்றனால இது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அங்கும் அவர் சுக்ல அதிபதியாக இருந்தாலும் திருமணத்திற்கான தடைகளை கொடுக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்போது இந்த சுக்கிரனுடைய தோஷம் விட இமிடியட்டாக எல்லாருமே ஸ்ரீரங்கம் போய் பரிகாரம் பண்ணுங்கன்றாங்க. ஆக்சுவலாக ஸ்ரீரங்கம் சுக்கிர தோஷத்துக்கான பரிகார ஸ்தலம் அல்ல.
அது சுக்கிரனின் ஸ்தேத்திரமான கஞ்சனூருக்கு தான் போகணும். கஞ்சனூரில் அக்னீஸ்வரர் கோயிலில் போயிட்டு சுக்கிர பிரீத்தி அபிஷேக பூஜை இல்லை சுக்கிர பிரீத்தி ஹோமம் செய்துக்கணும். இதை செஞ்சுக்கிட்டு இது கூடவே மகாலட்சுமி தாயார் வணங்குறது சுக்கிரருக்கு மிக உகந்தது. அப்போது அந்த மகாலட்சுமி தாயாருக்கு பிரீதி செய்யறது ரொம்ப நல்லது. அது தசாபுத்தி கால அனுகூலங்களை தரும். அப்போது அந்த தசாபுத்தி கால அனுகூலங்களுக்காக ஸ்ரீரங்கம் போகலாம், அங்கே போய் மகாலட்சுமி தாயாரை வணங்கலாம், அது தவறு இல்லை. ஆனால் திருமண தோஷ பரிகாரமாக ஸ்ரீரங்கத்தை போய் பண்ணக்கூடாது அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதுதான் சுக்கிர தோஷமும் அதுக்கான பரிகாரங்களும். அடுத்ததாக சனி கிரகம் தருகிற தோஷம். இது சனி தோஷம். இது என்ன ஆகும்? சனி கிரகம் அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்திலேயோ இரண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ அல்லது எட்டாம் இடத்துலையோ இருந்தால் தோஷத்தை தரும். இந்த தோஷம் பொதுவாக திருமணம் அமைவதை தடுக்கும், அதாவது தாமதப்படுத்தும் திருமணத்தை. அப்போது ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பம் அமையிறதை தாமதப்படுத்தும். ஏழாம் இடத்துல இருந்தால் திருமண தடைகள் தந்து திருமணம் அமையிறதே தாமதப்படுத்தும். அது இல்லாமல் முக்கியமாக ஞாபகம் வச்சு ஏழாம் இடத்துல சனி திக்பலம் பெறதுனால கடுமையான தோஷத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்துல சனி ஆயுள் பலத்தை கொடுக்கும், ஆனால் மாங்கல்ய தோஷத்தை தரும். அப்போது இந்த மூணு இடமுமே லக்னத்தை விட இந்த மூணு இடங்கள் மிக கவனமாக பார்க்க வேண்டியது. அப்போது இதில் ஒரு விதிவிலக்கு என்ன சொல்கிறோம், சனியோட ஆட்சி வீடு மகரம் மற்றும் கும்பத்தில் சனி இருந்து அது ஒருவேளை ரெண்டாவது வீடாவோ ஏழாவது வீடாவோ இல்லை எட்டாவது வீடாவோ இருந்தால் தோஷ பாதிப்பு குறையிறாங்க. ஆனால் அது நடைமுறையில் ஒத்து வரல. அதே போல் இந்த சனி சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன், ராகு கேதுவோட சேர்க்கை பெறும்போது இந்த தோஷ பாதிப்பு கொஞ்சம் கடுமையாகுது. அதே மாதிரி புதன் மற்றும் குருவோட சேர்க்கை இருந்தாலோ அல்லது குருவுடைய பார்வை இருந்தாலோ இந்த தோஷ பாதிப்பு கொஞ்சம் மட்டுப்படுது. அதனால் ஆனால் தோஷ நிவர்த்தி ஆகிறதுல தோஷ பாதிப்பு குறையுது. இதுதான் சனி தோஷமும் அதுக்கான விதிவிலக்குகளும் ஆகும். அப்போ சனி தோஷம் வந்துட்டால் அதுக்கும் பரிகாரம் இதுதான். எல்லாருமே திருநள்ளாறு போகலாம், இல்லைன்னா குச்சனூர் போகலாமாங்க. ரெண்டு இடத்துக்குமே போகக்கூடாது, அதெல்லாம் பரிகார ஸ்தலம். ஏன்னா இந்த ரெண்டு இடத்துலையுமே சனி தனிச்சு இருப்பார். அவர் பொங்கு சனியாக இருந்தாலும் தனிச்சு இருப்பார். அப்போது சனி தோஷம் பண்ண வேண்டியது எங்கன்னா, அவர் துணையுடன் கல்யாண கோலத்தில் மாதிரி இருக்க மாதிரி சொல்கிற அந்த விஷயத்துக்கு தான் நம்ம போகணும். அதான் கல்யாண சனின்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு போய் தான் பரிகாரம் பண்ணணும். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீர்காழி ஊரில் அந்த டவுனுக்குள்ளேயே மாணிக்க விநாயகர் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி நாகநாத சுவாமி கோவில், அதாவது பாம்பு கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் வந்து சனீஸ்வரர் தன்னுடைய துணைவியார் நீலாதேவியுடன் இருக்கிறார். இது பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா இவங்க பக்கத்துலேயே ராகுவும் கேதுவும், அமிர்த ராகு அமிர்த கேது அப்படின்ற நிலையில் தரிசனத்துக்கு இருக்காங்க. இந்த இடத்துல போய் திருமண தோஷ சாந்தி பரிகாரம் செய்யணும். இதனால் செஞ்சால் தோஷ பாதிப்பு குறையும். இதை விட்டுட்டு திருநள்ளாறு குச்சனூரில் பண்ணேங்க, ஆனால் சனி தோஷம் விலகலை அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக விலகிறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படின்றத இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஓகே, அப்போ சீர்காழி டவுனில் மாணிக்க விநாயகர் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்க நாகநாத சுவாமி கோயில் அல்லது பாம்பு கோயில், அந்த கோயிலில் உள்ள சனீஸ்வரர் கல்யாண சனியாக வீற்றிருக்கிறார். அந்த கோயிலில் போய் தான் சனி தோஷ பாதிப்புக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அடுத்ததா ராகு கேது தோஷம். இதில் ராகுவோ அல்லது கேதுவோ ஜனனகால ஜாதகத்தில் 1, 2, 7 மற்றும் 8 இந்த இடங்களில் இருந்தால் தோஷத்தை தரும். இந்த ரெண்டு கிரகம் பொதுவாக சமசப்தமாக இருக்கிறனால 1ல் ராகு இருந்தால் 7ல் கேது இருக்கலாம், அல்லது 1ல் கேது இருந்தால் 7ல் ராகு இருக்கும். அதே தான் 2ல் ராகு இருந்தால் 8ல் கேது, இல்லை 2ல் கேது இருந்தால் 8ல் ராகு. இதுதான் அமைப்பு ராசி கட்டத்தில். அப்படி இருந்தால் ராகு கேது தோஷம். இந்த ராகு கேது தோஷத்துக்கு சிறந்த பரிகாரம் இதே மாதிரி ராகு கேது தோஷம் உள்ள ஒரு ஜாதகரை பொருத்துறது தான். வரனுக்கு ராகு கேது இருந்தால் வதுவும் ராகு கேது இருக்க மாதிரி பொருத்துறது சிறந்த பரிகாரம். இதில் இந்த ராகு கேது தோஷம்ல நடைமுறையில் இந்த ஒரு அமைப்பை மட்டும்தான் எல்லாருமே வச்சுக்கிட்டு ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக நூல்களில் இந்த ஒன்றை மட்டும் பார்க்கக்கூடாது. இன்னொன்று என்ன சொல்லுது அப்படின்னா, இதே ராசி கட்டத்தில் லக்னத்துக்கு நம்ம எப்படி 1 2 3 7 8 வந்து ராகு கேதுக்கள் இருந்தால் தோஷம்னு சொன்னோமோ, அதே போல் ராசி கட்டத்தில் சந்திரனுக்கு, அதாவது ராசிக்கு ராசியிலையோ அல்லது ராசிக்கு அடுத்த இடத்துலையோ அல்லது ராசிக்கு 7லையோ அல்லது ராசிக்கு 8லையோ ராகு கேதுக்கள் இருந்தால் தோஷம்னு சொல்லுது. அந்த மாதிரி தோஷ அமைப்பையும் இதோட பொருத்தலாம் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போது இந்த ராகு கேதுக்கள் அப்போ இந்த அமைப்பு தோஷ அமைப்புகள் என்ன அப்படின்றது தெள்ள தெளிவாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி இரு அமைப்புகள் உள்ள வரன் அல்லது வதுவை சேர்க்கலாம் ராகுகேது தோஷத்தில் அப்படின்றது தான் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நாம் ராகுகேது தோஷத்தில் பரிசீலனை பண்ணும்போது நினைவுபடுத்திக்கணும். ராகு கேதுக்கள் தோஷம் வந்து ராசி கட்டத்தில் மட்டும் லக்னத்துக்கும் ராசிக்கும் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, அம்ச கட்டத்துலேயே அம்ச லக்னம் அம்சத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கும் பார்க்கணும். இதில் ஏதாவது ஒன்றுக்கு செட் ஆனால் அந்த ராகுகேது தோஷத்தை பொருத்தலாம், வரனையோ வதுவையோ அப்படின்னு சொல்லி தான் சொல்லுது. அப்போது அம்ச கட்டத்தில் லக்னத்தில் அல்லது லக்னத்துக்கு அடுத்த இடத்துல அல்லது லக்னத்துக்கு 7 8ல் ராகு கேதுக்கள் இருந்தாலும் ராகு கேது தோஷம்தான். அதே நேரத்தில் அம்சத்தில் சந்திரன் இருக்க இடம், சந்திரனுக்கு இருக்கிற இடத்துக்கு அடுத்த இடம், அதுக்கு சந்திரன் இருக்கிறதுக்கு 7க்கு 8க்கு இந்த இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் ராகு கேது தோஷம்தான். அப்போ இந்த 16 விதிகளுக்கு உட்பட்டு உள்ள ராகு கேது தோஷங்களை அந்த ராகு கேது தோஷ வாழ்க்கை பொருத்தலாம். ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் செய்கிறதில்லை. கேட்டால் நாங்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டோம், அது மாதிரிலாம் சேர்க்க மாட்டோம், அது கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. மூல நூல்களில் இதை சேர்க்கலாம் அப்படின்ற கருத்து தெளிவாக இருக்குது, அதை சேர்க்கலாம். இதை வந்து பலர் பரிசீலனை எடுத்துக்கல அப்படின்றதுக்காக நம்ம இதை அப்படி விடக்கூடாது. அதனால் பாதிக்கப்பட போகிறது அந்த வரன் அல்லது வதுனுடைய திருமண வாழ்க்கை தான். இது மட்டுமல்லாமல் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களுக்கு உரிய பரிகாரமும் சொல்ல வேண்டிய ஜோதிடரோட கடமை. அந்த தோஷ பரிகாரம் செஞ்சால் திருமணம் தாமதமின்றி தடையின்றி நடக்கும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த ராகு அல்லது கேது உருவாக்குற ராகு கேது தோஷங்களுக்கு நாகதோஷம்னு பேர், சர்ப்ப தோஷம்னு பேர், இன்னும் பல பேர்கள் சொல்லுவாங்க. இந்த பேர்கள் கொண்ட இந்த தோஷத்துக்கு என்ன பரிகாரம்? பொதுவாக இந்த பரிகாரம் வந்து ஒரு இடத்துல போய் பண்ணுறது கிடையாது. இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணுனா விசேஷம். முதல்ல இந்த ராகுகேது தோஷ பரிகாரத்துக்கு போக வேண்டிய இடம் திருவெண்காடு, புதனுடைய கஷேத்திரஸ்தலமான திருவெண்காடு போகணும். அங்கே போய் அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் 3 தீர்த்தத்துலையும் நீராடிட்டு அங்கே இருக்கிற சிவன், அம்பாள், பத்ரகாளி, அகோரமூர்த்தி, அப்புறம் புதன் இவங்களை வழிபடணும். இதுதான் ஃபஸ்ட்டு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக கீழே பெரும்பள்ளம் கேதுனுடைய கோயிலுக்கு போகணும். அங்கே போயிட்டு உரிய முறையில் நாகதோஷ சாந்தி செய்துக்கணும். அப்போ உரிய முறையெல்லாம் அங்கே வெள்ளி நாகம் வைக்கிறது, பல வர்ண ஆடைகள் கொடுப்பாங்க, கொள்ளு பயிர் வச்சுருப்பாங்க, விளக்குகள் ஏற்றி இந்த பொருள் எல்லாமே அங்கே உள்ள பிரகாரத்தில் கிடைக்கும். அதை எத்தனை விளக்குகள் அப்படின்றத அங்கே சொல்லுவாங்க. அந்த விளக்குகளை ஏற்றி நாகதோஷ சாந்தி செய்துக்கணும். இது ரெண்டாவது. அடுத்து மூணாவதாக சீர்காழி டவுனில் இருக்கிற மாணிக்க விநாயகர் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஸ்ரீ நாகநாத சுவாமி கோயில், அதாவது பாம்பு கோயில், அந்த கோயிலில் போயிட்டு அந்த அமிர்த ராகு அமிர்த கேது சனீஸ்வரர் நீலாதேவிக்கு பக்கத்தில் இருக்காருன்னு சொன்னோம் இல்லையா, அவங்களுக்கு இந்த திருமண தோஷத்துக்கான நாக தோஷ சாந்தி பூஜை பண்ணணும். இது மூணாவது. அதை முடிச்சுட்டு கடைசியாக திருநாகேஸ்வரர் ராகு கோயிலுக்கு போயிட்டு அங்கே திருமண தோஷத்துக்கான பரிகாரங்கள், அதாவது நாகதோஷ சாந்தி செய்யணும். அங்கே போர்ட்லேயே போட்டிருப்பாங்க எத்தனை விளக்கு வாங்கணும், என்ன மாதிரி பரிகார முறைகள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த பரிகார பொருட்களை அங்கே இருக்க பிரகாரத்தில் வாங்கிட்டு சன்னதி உள்ளே போயிட்டு நீங்கள் பரிகாரங்களை முடிச்சுக்கிட்டு அத்தனை விளக்குகளையும் ஏற்றி நாகதோஷ சாந்தி பூஜை செஞ்சு வழிபடணும். இப்படி செஞ்சால் இந்த நாகதோஷ சாந்தியானது மட்டுப்படும். இதனுடைய தோஷ தாக்கம் வந்து பாதிக்கு மேல் பெரும்பாலும் குறையும். இதுதான் முக்கியமாக. இது ராகு ராகு கேதுவோட தோஷ பரிகாரங்கள். இப்போது இது வரைக்கும் நம்ம வந்து நவ கிரகங்கள் என்ன மாதிரி தோஷத்தை கொடுக்குது, அந்த தோஷம் அப்படின்றது எந்த இடத்துல அந்த கிரகம் இருக்கும்போது எதனுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது தடைகளை தாமதங்களை உருவாக்குது, அப்போ அதற்கு உரிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் கிளாஸில் பார்த்தோம். அடுத்த வகுப்பில் இன்னும் தோஷங்கள் தொடருது, என்னென்ன மாதிரி தோஷங்கள் இருக்கின்றன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இத்துடன் இன்றைய வகுப்பு முடியுது. நன்றி. அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம்.